நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ போன பதிவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, இறைவனுடைய அருட்சக்தி பற்றி பார்த்தோம். அருளின் உண்மை என்ன, அந்த அருளின் உண்மையை வைத்து மனசை பற்றி பார்த்துருந்தோம். இந்த பதிவில் அந்த இறையின் விரிநிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இன்னும் கொஞ்சம் டீப்பாக போயிட்டு பார்க்க போகிறோம். இப்போ இறைவன் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? அந்த இறைவனின் அருட்சக்தி அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வரணும். அதே போல் கடவுளை பற்றி பேசும்பொழுது நமக்கு இன்னொரு விஷயமும் ஞாபகத்துக்கு வரணும். என்ன? அந்த அகண்டமாக இருக்கக்கூடிய பெருவெளி. ஏன்னா அங்கே இருந்து தான் எல்லாமே ஆரம்பிச்சது. முதல் முதல்ல அந்த பெருவெளி அப்படிங்கிறது எப்படி இருந்தது? அது சூன்யமாக இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்றுமில்லாத ஒன்றாக இருந்தது. அந்த ஒன்றுமில்லாத சூனிய வெளியில சுயம்பாக, சுயம்பு அப்படின்னா தானாக உருவான ஒன்று, அதுதான் வந்து இறைவன். அப்போ அந்த சுயம்பாக முதல் ஆதி பொருளாக உருவான ஒன்று தான் அந்த ஜோதி. அதை தான் வந்து பெரியவர்கள் என்ன சொன்னாங்க? அருள் ஜோதி அப்படின்னு சொன்னாங்க. இதை தான் ராமலிங்க பெருமான் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொன்னார். அப்போ ஆதியில அந்த திருவருள் அப்படிங்கிறது வெளிப்பட்டதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடந்துச்சு. வெளிப்படுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? இருண்டு இருந்தது. அதுல இறைவன் அருவமாக இருந்தார், தன்னைத்தான் வெளிக்காட்டாமல் இருந்தார். அப்படி இருந்த இடத்துல எப்போ அவருடைய அந்த படைப்பு தொழில் அப்படிங்கிறது ஆரம்பிக்குதோ, அதாவது அந்த அருட்சக்தி அப்படிங்கிறது எப்போ செயல்பட ஆரம்பிக்குதோ, அந்த நொடியில இருந்து ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னா, அந்த வெட்ட வெளியாக இருந்த இடம் முழுக்க வான்பூத அணுக்கள் அப்படிங்கிறது தோன்ற ஆரம்பிக்குது. இந்த வான்பூத அணுக்கள் ஏன் அவ்வளோ முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இறைவனுடைய அருட்சக்தி எப்போ செயல்பட ஆரம்பிச்சது நமக்கு தெரியாது. நீங்கள் காலத்தில் எவ்வளவு பின்னாடி போனாலும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அவ்வளோ காலங்களாக இந்த வான்பூத அணுக்களும் இருக்குது. இந்த வான்பூத அணுக்களை என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கடவுளுடைய பேர் ஒளி இருக்குல்ல, அந்த பேர் ஒளியின் சிறு கூறுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இந்த அணுக்களை அழிக்க முடியாது, இதை சிதைக்க முடியாது. இந்த அண்ட வெளி முழுக்க பார்த்தீங்கன்னா ஆன்ம அணுக்கள் அப்படிங்கிறது நிறைந்திருக்கு. அதாவது ஆகாய அணுக்கள் அப்படிங்கிறது நிறைந்திருக்கு. எந்த அளவுக்கு இருக்கு, எவ்வளோ இருக்கு, யாராவது கணக்கு பார்த்து சொல்ல முடியுமா? கண்டிப்பாக சொல்ல முடியாது. நல்லா யோசிச்சு பாருங்க. அவ்வளோ இருக்கக்கூடிய ஆன்ம அணுக்கள் கணக்கே சொல்ல முடியாது. அதில் இருந்து பிரிக்கப்பட்ட நாம எவ்வளவோ பிறவிகள் அப்படிங்கிறத கடந்து இன்னைக்கு மனிதர்களாக இங்கே இருக்கோம்னா என்ன காரணத்துக்காக இருக்கும்? நமக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம தேட வேண்டிய ஒரு பொருள் என்ன, ஆனால் நம்ம என்ன தேடிக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்படி என்னதான் எண்ணிக்கையில் அடங்காத அளவுக்கு ஆன்ம அணுக்கள் அப்படிங்கிறது இருந்தால் கூட ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா அந்த இறைவனின் ஒளி தான் இருக்கு. அந்த இறை ஒளி இல்லாத ஆன்ம அணுவே கிடையாது. இந்த பிரபஞ்சத்துல கடவுள் அப்படின்னு சொல்லும்போது அவர் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவராக இருக்காரோ அதே அளவுக்கு ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயுமே இறைவனின் அருள் ஆற்றல் என்பது இருக்கின்றது. அப்போ அந்த இறைவனின் ஒரு சிறு வடிவம் தான் நம்முடைய ஆன்ம அணு. இந்த காரணத்துக்காக தான் நம்முடைய ஆன்மாவை இறை ஒளி அணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒன்றான இறையொளி அது என்ன பண்ணுது? தன்னுடைய பூரண அனுபவத்தை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஆன்ம அணுவை சூழ ஒரு மனித தேகம் அப்படிங்கிறத உருவாக்குது. இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரணும், அது என்ன இறை ஒளி அணு தன்னுடைய பூரண அனுபவத்தை வெளிப்படுத்துவது? ஏன்னா இறைவன் அப்படின்னு சொல்லியாச்சு, இறைவன் என்பவர் சச்சிதானந்த வடிவமாக இருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த சச்சிதானந்த வடிவத்தை நம்ம ஒரு சில இடத்துல சத்தா பார்க்குறோம், ஒரு சில இடங்கள்ல சித்தா பார்க்குறோம், ஒரு சில இடத்துல ஆனந்தமயமா பார்க்குறோம். அப்போ இது வரைக்கும் பார்த்த எந்த இடத்துலையுமே கடவுள் வந்து தன்னை முழுவதுமாக வெளிப்படுத்தவில்லை. அப்படி பூரணமாக தன்னை வெளிப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த ஒரு சூழல் வேணுமா? அதுதான் இந்த மனித தேகம். இந்த மனித தேகத்துல மட்டும்தான் இறைவன் தன்னை முழுவதுமாக வெளிப்படுத்த முடியும். சத்தாகவும் சித்தாகவும் ஆனந்தமயமாகவும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரே இடம் இந்த மனித தேகம்தான். ஸோ கடவுளுடைய ஒரு சிற்றணு வடிவம் தான் நம்முடைய ஆன்மா அணு. அந்த ஆன்மா அணு தான் சத்து பொருளா இருக்கு. இந்த சத்து பொருளாகிய ஆன்மா அணுல இருந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா திசைக்குமே அந்த ஆன்மா அணுல இருந்து அருள் ஆற்றல் அப்படிங்கிறது பரவிக்கிட்டே இருக்கு. எவ்வளவு காலமா பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியில இருந்தே பரவிக்கிட்டு இருக்கு. இப்ப யோசிச்சு பாருங்க, அந்த வெளி முழுக்க ஆன்மா அணுக்கள் இருக்கு. அந்த ஆன்மா அணுக்கள்ல இருந்து அருட்சக்தி அப்படிங்கிறது வெளியேறிக்கிட்டே இருக்கு. இந்த அருட்சக்தியின் மூலமாக பல்வேறு செயல்கள் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்துல நடந்துகிட்டே இருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா கடவுளின் சித்து செயல். இந்த கடவுளுடைய சித்து செயலால ஒரு ஆன்மாவுக்கு என்ன கிடைக்குது? அருள் அறிவு அப்படிங்கிறது கிடைக்குது. இந்த அருள் அறிவை கொண்டு நாம் என்ன பெற முடியும்? அருள் இன்பம் என்பதை பெற முடியும். அதாவது நிறைவான இன்பத்தை நாம் பெற முடியும். இதுதான் ஒரு ஆன்மாவுக்கு கிடைக்கக்கூடிய நித்தியானந்த வாழ்வாக சொல்லப்படுகின்றது. அப்போ இதை எப்படி கன்க்ளூட் பண்றாங்க பாருங்க. கடவுளுடைய அந்த விரிநிலை தோற்றம், அதே போல மனிதனின் அருள்நிலை அனுபவம், இந்த இரண்டுமே ஒன்றாக இருக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த ஆன்ம சிற்றணு இருக்கு, அதுல இருந்து அந்த அருள் சக்தி என்பது விரிந்து கொண்டு இருக்கின்றது இல்லையா? எல்லா சைடும் பரவுது. இது வந்து எப்படி பரவுது அப்படின்னா ஐந்தாக விரிவுறுகின்றது. பொதுவா நீங்க கடவுள் அப்படின்னு சொன்னாலே கடவுளுக்கு ஐந்தொழில் ஆற்றல் அப்படிங்கிறது இருக்கு. ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இது எல்லாமே எதனால் நடக்குது? இறைவனின் அருட்சக்தியால தான் நடக்குது. இந்த செயல்கள் எல்லாமே எங்கிருந்து ஆரம்பிச்சது? அந்த வான்வெளியிலிருந்து. அப்போ அங்கிருந்து தான் நம்ம என்ன பண்ணணும்? இது எல்லாத்தையுமே ஆய்ந்து பார்க்கணும். முதல் முதல்ல ஆதியில உருவானது என்னது? சுயம்பாக உருவான அந்த அருட்பெரும் ஜோதி நிலை தான். அந்த ஜோதி நிலையை என்ன சொல்றாங்கன்னா விந்து என்னும் ஒளி நிலை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதுதான் விந்து. அந்த ஒளிக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய இயக்க ஆற்றல் அது எதனால உருவாகுது? சிற்றசைவால் தோன்றுகின்றது. இதுதான் வந்து நாதம். இந்த விந்து நாதம் இரண்டுமே சேர்ந்த அந்த சிற்றணு நிலை இருக்கு பாருங்க, இதுதான் மகர மெய் ஜோதி, நம்முடைய ஆன்மாணுவா இருக்கு. இதுல இருந்து வெளிப்படக்கூடிய ஒரு ஆற்றல் அது என்னது அப்படின்னா உகர ஆற்றல். இது பார்த்தீங்கன்னா அகர உரு என்பதை எய்தி விளங்குகின்றது. இப்ப அப்படியே லைனா பாருங்க. முதல்ல வந்தது என்ன? அந்த ஜோதி நிலை, அதுதான் விந்து. அதன் சிற்றசைவால் உருவானது நாதம். இந்த இரண்டுமே சேர்ந்ததுதான் மகர மெய் ஜோதியாக சொல்லக்கூடிய நம்முடைய ஆன்மானு. அதுல இருந்து வெளிப்படக்கூடியது உகர ஆற்றல், அதனால் உருவாகக்கூடியது அகர உருவம். வெளியிலிருந்து அப்படியே போனீங்கன்னா அகர உகர மகர நாதம் விந்து. இந்த ஐந்து நிலை தோற்றங்கள் இப்ப நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா? இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இந்த கான்செப்டை தவறா புரிஞ்சுக்கிட்ட பல பேர் என்ன சொல்றாங்க, மனிதனுக்கு ஐந்து விதமான தேகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உண்மையில ஒரு மனிதனுக்கு மூன்று விதமான தேகம் தான் இருக்கு. நம்முடைய புறதேகம், அதுக்குள்ள இருக்கக்கூடிய சூக்கும தேகம், கடைசியா இருக்கக்கூடிய காரண தேகம் அல்லது நம்முடைய ஆன்மா. சுத்த சன்மார்க்கத்துல இந்த ஐந்து நிலையை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா பொருட்சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, யோக சக்தி, அருட்சக்தி.
சைவ சித்தாந்தத்துல ஆணவம், மாயை, மாமாயை, துரோதாயி, கன்மம். அதே போல இந்த உலக தோற்றம், இங்கே இருக்கக்கூடிய ஐம்பெரும் பூதங்கள், அது என்னன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஆகாயம், வாயு, தேயு, அப்பு, பிருத்வி, 5 பூதங்கள் வந்துருச்சா? இதே போல நம்முடைய பிரபஞ்சத்துல பாத்தீங்கன்னா சனி, குரு, செவ்வாய், சுக்கிரன், புதன் அப்படிங்கிற 5 கோள்களா இருக்கு. அதே போல நம்முடைய ராசி இருக்கு இல்லையா, அதுவுமே ஐந்தைந்தாக பிரிக்கப்பட்டு இந்த பஞ்சபூத கோள்கள் இருக்கு பாருங்க, அந்த கோள்களுக்குரிய வீடுகளாக விளங்குகின்றது. அது எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் அப்படின்னு ஒரு பக்கமும், அதுக்கப்புறம் மகரம், தனுசு, விருச்சகம், துலாம், கன்னி இந்த ஐந்தும் இன்னொரு பக்கம், அதாவது வலம் இடம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அமைச்சிருக்காங்க. அதே போல இந்த நில உலகத்திலையுமே பார்த்தீங்கன்னா 5 திணைகளை நம்மளால பார்க்க முடியும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதுக்கப்புறம் நம்முடைய மனித தேகம் அப்படின்னு எடுத்து பார்த்தா கூட சாக்கிரம், சொப்பனம், சுழுத்தி, துரியம், துரியாதீதம் அப்படிங்கிற ஒரு 5 நிலைகள் வெளிப்படுதா? இந்த மாதிரி பல விஷயங்களை நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே போக முடியும். இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன? இறைவனின் அந்த அருட்சக்தி தான். அந்த அருளின் மூலமாக செயல்படக்கூடிய ஐந்தொழில் ஆற்றல், அதாவது ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், இது எல்லாத்தையுமே வச்சு நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு உண்மை அப்படிங்கிறது புலனாகுது. அதாவது நமக்கு அகத்தே இருக்கக்கூடிய அந்த ஒன்றான பரம்பொருள் அவர் நித்தியமாக இருந்து கொண்டு, ஏன்னா நித்தியம் அப்படின்னு சொன்னா அழிவற்றது, என்றும் நிலைத்திருக்கக்கூடிய ஒன்றுதான் நித்தியமானது. நித்தியமாகவும் சத்தியமாகவும் இருந்து கொண்டு அவர் என்ன பண்றாரு? இந்த அகநிலையில் மாற்றம் இல்லாமல், ஏன்னா உள்ளுக்குள்ள எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அவர் இன்னைக்கு எப்படி இருக்காரோ அடுத்த 1000 வருஷம் கழிச்சு பார்த்தாலும் அப்படியே தான் இருப்பார். ஆனா புறத்தை அப்படி சொல்ல முடியுமா? பல வகையான தோற்றங்களை உருவாக்கி கொண்டு மாற்றங்களை உருவாக்கி கொண்டே இருக்கின்றார். அதாவது ஐவண்ண கோலங்களாக. அதை ஏன் செய்யறார் அவரு? அந்த அக உண்மையை புறத்தில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். இதுதான் உண்மை. ஸோ நம்முடைய அக உண்மை நிலையும் புறத்தோற்ற நிலையும் இரு நாணயத்தின் இருபுறம் போல, அதாவது ஒரு காயின் இருக்குன்னா அந்த காயினுக்கு இரண்டு பக்கம் இருக்கு இல்லையா, அதே தான் அகம் புறம். இதுதான் இறைவனின் இரண்டு திருவடிகள். இதை தான் ராமலிங்க பெருமான் சிற்சபை பொற்சபை அப்படின்னு சொன்னாரு. சிற்சபை அப்படிங்கிறது அகத்தே இருக்கக்கூடியது, பொற்சபை என்பது புறத்தே இருக்கக்கூடியது. ஸோ இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நம்ம அடுத்த பதிவுகளில் பேசலாம். இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.